குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது Sakthi Peedam வாயிலாக மாத பொது பலன்கள் நிகழ்ச்சியில் ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான கடகராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான பொது பலன்களை இன்றைய பதிவின் மூலம் நாம் காண்போம். இதுவரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போங்க. உங்களுடைய பலன்களையும் பரிகாரங்களையும் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாத கிரகநிலை எப்படி இருக்கின்றதை இந்த பதிவில் முதல்ல பார்த்துருவோம். உங்களுடைய ராசியான கடகத்தில் முதல் பதினஞ்சு நாட்கள் சூரியன் சஞ்சரிக்கிறாரு. இரண்டாவது பதினஞ்சு நாட்கள் சூரியன், புதன் மற்றும் சுக்கிரன் இரண்டாம் வீடான சிம்மத்தில் சஞ்சரிக்கிறாங்க. மூன்றாம் வீட்டில் கேது, எட்டாம் வீடான கும்பத்தில் சனி வக்ரம் பெற்று, ஒன்பதாம் வீடான மீனத்தில் ராகு, பதினொன்றாம் வீடான ரிஷபத்தில் செவ்வாய் மற்றும் குரு. இதுதான் இந்த மாதத்திற்கான கிரகநிலைக்கான அமைப்பு. இப்போ உங்களுக்கான பலன்கள் எப்படி இருக்குன்னு நம்ம விரிவாக கொஞ்சம் பார்க்கலாம். நேயர்களே, கடகராசி லக்னக்காரங்களுக்கு உங்களுடைய ராசியிலேயே முதல் பதினஞ்சு நாட்கள் சூரியன் இருக்கிறாரு. பதினாறாம் தேதிக்கு பிறகு சூரியன் இரண்டாம் இடமான சிம்மத்திற்கு போகிறாரு. இதில் முதல் பதினஞ்சு நாட்கள் கொஞ்சம் அலைச்சலும் கொஞ்சம் கோபம் அதிகமாக வர்றதும் சில நேரங்களில் டென்ஷன் ஆகிற மாதிரி சூழலும் கொஞ்சம் உங்களுக்கு இருக்கும். உடல் சூடும் இந்த முதல் பதினஞ்சு நாட்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி கண் சூடாகிறது, கண் செவந்து போகிறது, கண்ணில் எரிச்சல், நீர் வழியிறது, அதே மாதிரி சூடுனால ஜலதோஷம் பிடிக்கும்ல, அந்த மாதிரியான பிரச்சனைகள், இது மாதிரியான கஷ்டங்கள் உங்களுக்கு முதல் பதினஞ்சு நாட்கள் சின்ன சின்னதாக வரும். தலைப்பகுதியில் சிலருக்கு இந்த ஒத்த தலைவலி மாதிரி சூழல் கூட இந்த முதல் பதினஞ்சு நாட்களில் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இரண்டாவது பதினஞ்சு நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. பொருளாதார வளர்ச்சி ரொம்ப நல்லா இருக்குது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் முதல் பதினஞ்சுலேயும் சரி கடைசி பதினஞ்சுலேயும் சரி நல்லா தான் இருக்குது. ஆனால் ஆரோக்கியம் மட்டும் கொஞ்சம் சின்ன சின்ன இது, அதே மாதிரி கோவம், ஆத்திரம், கொஞ்சம் டென்ஷன் ஆகுறது, இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும்தான் முதல் பதினஞ்சு நாட்கள் இருக்கும். என்ன ஏன்னு கேட்டால் அந்த முதல் பதினஞ்சு நாட்கள் அங்கே கடகத்திலே இருக்கார். பதினாறாம் தேதிக்கு பிறகு சிம்மத்துக்கு போயிடுறாரு. அதனால் ஸோ பணப்புழக்கம் திருப்திகரமாக இருக்கும். காசு கையில் இல்லைன்ற சூழல் வராது, தெளிவாக இருக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் நல்ல முன்னேற்றமான சூழல் இருக்கும். சுபகாரியங்கள் உங்களுக்கு இரண்டாவது பதினஞ்சு நாட்கள் உங்களுக்கு சுப நிகழ்வுகள் குடும்பத்தில் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் ஒரு முன்னேற்றத்துக்காக ஒரு ஸ்டெப் எடுக்கிறீங்கன்னா அதுவும் நல்ல விதமாக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சுப நிகழ்வுகள் செய்யலாம், நல்லா இருக்குது. நல்ல சிறப்பான ஒரு காலகட்டம். அதே போல் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேது புதிய முயற்சிகளை வந்துட்டு ஊக்குவிப்பார். ஆனாலும் புதுசாக ஒரு நபர்கள்ட்ட நீங்கள் பழகும் போதோ பேசும்போதோ கொஞ்சம் அதிக கவனத்தோட பேச வேண்டிய சூழல் இருக்குது உங்களுக்கு. அதாவது பேசுறதுனா என்ன, அவங்கக்கிட்ட ஒரு கம்யூனிகேஷன் பில்டு பண்ணுறது, அவங்க கூட பழகிறது, போகிறது வர்றது, அவங்க கூட தொழில் ரீதியாக வந்துட்டு நடந்துக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக பண்ணுங்கள். கொஞ்சம் சிறு தூர பிரயாணங்கள் அதிகமாக இருக்குங்க. அந்த பிரயாணங்களால் ஏற்படக்கூடிய அலைச்சலும் உங்களுக்கு இந்த மாதத்தில் கொஞ்சம் இருக்கும். ஸோ அலைச்சலை பார்க்காதீங்க. தொழில் வளர்ச்சிக்காக நீங்கள் வந்து அந்த ட்ராவல் பண்ணுறதை வந்துட்டு நீங்கள் அதிக கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி சகோதர சகோதரிகளுக்கு சில நேரங்களில் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போகிறது, கொஞ்சம் அவங்க குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை, அல்லது அவங்களுக்கும் உங்களுக்கும் சிறு மனஸ்தாபங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படலாம். பாக்கியஸ்தானத்தில் ராகு இருக்கிறாருங்க. இதனால் நீண்ட தூர பிரயாணங்கள், அதாவது வெளிநாடு போகிறது, ஒரு வேறு ஸ்டேட்டு அந்த மாதிரி ஒரு இதை போகிறது, இந்த மாதிரி சூழல்கள் உங்களுக்கு வாய்ப்புகள் உங்களுக்கு உங்களை தேடி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. கல்வி கல்வி சார்ந்த விஷயங்கள் எல்லாமே நல்லா இருக்குது. மாணவர்கள் நல்லா படிப்பாங்க. ஸ்கூல் போகிற பிள்ளைங்களாக இருந்தாலும், காலேஜ் போகிற பசங்களாக இருந்தாலும், போட்டித் தேர்வுகளுக்கு படிக்கிற மாணவர்களாக இருந்தாலும் கல்வி சிறப்பாக இருக்குங்க. கல்வி பொறுத்த வரைக்கும் ஒன்றும் குறையில்லை. அதே போல் சுக்கிரன் புதன் இணைவு மாதத்தினுடைய இரண்டாவது பதினஞ்சு நாட்களில் சுக்கிரன் புதன் ரெண்டு பேர் இந்த ரெண்டாம் வீட்டில் வந்துட்டு இணையிறாங்க. இதுவும் ஒரு நல்ல இணைவு தான். அதனால் நல்ல ஒரு அமைப்பு, தப்பு இல்லை. உங்களுக்கு களத்திர மற்றும் மாங்கல்ய ஸ்தானாதிபதி சனி வக்ரம் பெற்று எட்டாம் வீட்டில் இருக்கிறதுனால திருமண வாய்ப்புகளுக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய கடகராசி லக்னக்காரங்களுக்கு திருமணத்துக்கான முயற்சிகள் செய்யலாம். ஆனால் ஃபிக்ஸ் பண்ணி பொண்ணு மாப்பிள்ளை பார்க்குறது, என்கேஜ்மெண்ட் பண்ணுறது, கல்யாணம் பண்ணுறது, இந்த மாதிரி வேலைகளை இப்போ செய்ய வேண்டாம். அது கொஞ்சம் டைம் ஆகட்டும். ஏன்னா இப்போ வக்ரமாக இருக்கார் சனி. இந்த வக்ர நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் தான் அதை நீங்கள் செய்யணும். இந்த மாதத்தில் அது கூடாது. கணவன் மனைவி உறவுகள்லையுமே இந்த மாதத்தில் கொஞ்சம் அவசரப்படக்கூடாது. மனைவி, அதாவது பெண்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு மாங்கல்யம் கழண்டு விழுந்ததுன்னா, இன்கேஸ் ஏதாவது கோல்டில் போட்டிருந்தீங்கன்னா கொக்கி இதாகிறது, அல்லது கயிறில் போட்டிருந்தீங்கன்னாக்கா அது கொஞ்சம் அந்த மாதிரி ஏதாவது நடந்ததுன்னா நீங்கள் வந்து உடனடியாக வந்துட்டு அதுக்கான பரிகாரங்கள் செஞ்சுக்கிறது நல்லது. ஏன்னா அந்த மாதிரி ஆகக்கூடாது. இந்த மாதத்தில் அது ஆகிறது வந்து கொஞ்சம் நல்லது கிடையாது. வேறு எதுவும் சுமங்கலிகளுக்கு பிரச்சனையெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. அந்த மாதிரி ஏதாவது மாங்கல்யத்துக்கு ஏதாவது டேமேஜ் ஆச்சுன்னா மட்டும்தான் நீங்கள் பயப்படணும். மற்றபடி வேறு ஒன்றும் பயந்துக்க வேண்டியதில்லை. அதே மாதிரி கணவன் மனைவி உறவுகளில் ஏதாவது ஆல்ரெடி பிரச்சனைகள் இருந்ததுனாக்க, இப்போ சண்டே சண்டை சச்சரவு போயிட்டு இருக்குதுனாக்க பெரும்பாலும் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இன்கேஸ் ஏதாவது அப்படி ஏதாவது சண்டை சச்சரவுகள் இருந்துச்சுனாக்க ஒரு முறை இருவர் ஜாதகத்தையும் பார்த்துக்குங்க. ஏன்னா இப்போ வந்து உங்களுக்கு கோச்சாரப்படி சண்டை சச்சரவெல்லாம் வரக்கூடாது, அந்த மாதிரியான டைம் இல்லை. இப்பயும் சண்டையாக போயிட்டுருக்குன்னா அப்போது என்ன பொருத்தம் இல்லாத ஜாதகத்தை திருமணம் பண்ணியிருக்காங்களா, இல்லை சேர்ந்து வாழ்ந்தது சரியாக வருமா இல்லை வராதா அப்படின்றத முடிவெடுக்கிறதுக்காக நீங்கள் இருவர் ஜாதகத்தையும் பார்த்துக்கிறது நல்லது. ஏன்னா இந்த டைமில் அந்த மாதிரி ஆகக்கூடாது. தொழில் அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் திருப்திகரமாக இருக்குங்க. தசமகேந்திராதிபதி உங்களுக்கு செவ்வாய் வர்றதுனால, செவ்வாய் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால சொந்த தொழில் பண்ணுறவங்களாக இருந்தாலும், வேலைகளுக்கு போகிறவங்களா இருந்தாலும், வேலையில் வந்து ப்ரமோஷன் எதிர்பார்க்குறவங்க, சேஞ்சஸ் எதிர்பார்க்குறவங்களா இருந்தாலும், யாராகவே இருந்தாலும் உங்களுக்கு எல்லாம் சிறப்பாக இருக்குது. கவலையப்படாதீங்க. நல்ல ஒரு ஒரு வளர்ச்சி மிகுந்த ஒரு காலகட்டம் இந்த மாதமும் சிறப்பாக இருக்குது. பத்தாம் பாவத்தை சனி வக்கரம் பெற்று பார்க்கறதுனால இந்த ஒரு மூணு மாதம் புதுசாக ஏதாவது ஸ்டார்ட் பண்ணுறது மட்டும் பண்ணாதீங்க. ஆல்ரெடி போயிட்டு இருக்கிறது எப்பயும் போல் போயிட்டே இருக்கட்டும். புதுசாக ஏதாவது ஒரு முயற்சிகள் செய்கிறது, புதுசாக ஏதாவது ஒரு ஒரு ப்ராஜெக்டில் வந்துட்டு இதாகிறது, புதுசாக ஏதாவது பணம் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு ஒரு பெரிய லெவலில் ஒரு இது ஸ்டார்ட் பண்ண அந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் நீங்கள் கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. இந்த மாதத்தில் உங்களுக்கு கலைத்துறை சார்ந்த நபர்களாக இருந்தீங்கன்னா அது சினிமா, மியூசிக்கு, ஷார்ட் ஃபிலிமு, ஜோதிடம், அதே மாதிரி ஓவியம், சிற்பம், வீடியோ எடிட்டிங்கு, கிராஃபிக்ஸு, இந்த மாதிரி எந்த துறையை சார்ந்து கலை தொழிலாக பண்ணுறவங்க எல்லாருக்குமே நல்ல வளர்ச்சியான ஒரு மாதங்க. கிரியேட்டிவிட்டி அதிகமாகும். காதல் செய்யக்கூடிய காதலிக்கக்கூடிய நபர்களாக இருந்தீங்கனாலும் உங்களுடைய காதல் கைகூடும் நேரம் நல்லா சிறப்பாக இருக்குது. ஏன்னா பூர்வ புண்ணியாதிபதி பூர்வ புண்ணியத்தை பார்க்குறாரு. குலதெய்வ வழிபாடுகளை நீங்கள் இந்த மாதத்தில் செஞ்சால் நல்ல பலன் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது உங்களுக்கு வர வேண்டியிருந்தால் இந்த மாதத்தில் அதுக்கான முயற்சிகள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கான நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். பூர்வீக ஊருக்கு போய் ஏதாவது நல்ல காரியங்கள் செய்கிறது, ஏதாவது ஒரு கோயில் விழாவில் கலந்துக்கிறது, ஒரு யாருக்காவது ஒரு உதவி பண்ணுறது, இந்த மாதிரி வேலைகளையும் நீங்கள் இந்த மாதத்தில் செய்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். பாரம்பரிய தொழில் செய்கிற நபர்களுக்கு உங்களுடைய தொழிலில் எப்பயும் போயிட்டுருக்கிற மாதிரி கொண்டு போங்க. புதுசாக முயற்சிகளை எதுவும் ஈடுபட வேணாம். கடன் வாங்க வேண்டாம். பெருசாக லோன் இந்த மாதிரி விஷயங்களுக்கு இப்போதைக்கு போக வேண்டாம். எப்பயும் போல் போயிட்டுருக்கட்டும். ஏதாவது அப் ஏற்ற இறக்கங்கள் வந்தாலும் சமாளிச்சுக்குங்க. புதுசாக கடன் வாங்க வேண்டாம். உங்களுக்கான பொருளாதார வளர்ச்சிகள்லாம் இந்த மாதத்தில் நல்ல சிறப்பாக இருக்குங்க, கவலைப்பட வேணாம். அதே மாதிரி கடன் வாங்குறதும் இந்த மாதத்தில் வந்துட்டு நீங்கள் வாங்க வேண்டாம். கடன் இந்த டைமில் வாங்கக்கூடாது, தேவையும் படாது. உங்களால் முடியும், கையில் இருக்கிறத வச்சு நீங்கள் ரொட்டேட் பண்ணிக்க முடியும். அதனால் ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. அதே மாதிரி முதியவர்களுக்கு, அது பென்ஷனர்ஸ், ரிட்டையர்மெண்ட் அந்த மாதிரி ஏஜில் இருக்கவங்களுக்கு ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் செய்யலாம். இப்போ ஒரு நிலமோ ஒரு கோல்டோ அல்லது வேறு ஏதாவது துறைகளில் முதலீடு செய்கிறது, இந்த மாதிரி ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட்டோ அது நீங்கள் நல்லா ஆலோசனை கேட்டதுக்கப்புறமா நீங்கள் தாராளமாக அந்த முயற்சிகளை நீங்கள் எடுக்கலாம். நல்ல சிறப்பான ஒரு ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கும் இருக்கும். ஆரோக்கிய பிரச்சனைகள் ஒன்றும் பெருசாக பயப்படாதாங்க, நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. கடக லக்ன ராசிக்கு நல்ல சிறப்பாக இருக்குது. ஆரோக்கியத்தில் ஒன்றும் பெரிய பாதிப்புகள் வர மாதிரியான சூழல்லாம் ஒன்றும் இப்போதைக்கு இல்லை. ஸ்பெகுலேஷன், ஷேர் மார்க்கெட், கிரிப்டோ, பொருளாதார ஆலோசனை, தொழில் ஆலோசனை, கன்சல்டிங், புரோக்கரேஜ், இந்த மாதிரி மூளையை மூலதனமாக கொண்டு செய்யக்கூடிய யூக அடிப்படையிலான தொழில் பண்ணுறவங்களுக்கு சிறப்பாக இருக்குது. மொத்தத்தில் ஒரு நல்ல மாதம் இந்த மாதம். அதிர்ஷ்டமான வளர்ச்சிக்கு நீங்கள் வணங்க வேண்டியது மாரியம்மன். அனுகூலமான திசை வடக்கு மற்றும் வடமேற்கு. ராசியான நிறம் வெள்ளை. அனுகூலமான எண்கள் இரண்டு, பதினொன்று மற்றும் இருபது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். நீங்கள் உங்களுடைய ஜாதகம் சார்ந்த கேள்விகள் எதாக இருந்தாலும், இப்போ நாங்கள் சொன்ன பலன்கள் உங்களுக்கு நடந்தாலும் எந்தெந்த விஷயங்கள் ஒத்து போகுதோ அதை கமெண்ட்டில் எழுதுங்க. வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருப்பினும் அதை கமெண்ட்ஸில் கேளுங்க, உடனே பதில் சொல்கிறோம். உங்களுக்கு ஜாதகம் பிடிஎஃப் வடிவத்தில் வேண்டுமென்றால் எங்களுடைய கீழே கமெண்ட்டில் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் ஒரு லிங்க் கொடுத்துருக்கோம். ஆலோசனைகள் தேவைப்பட்டாலும், நியூமராலஜி, கைரேகை, வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் உடனடியாக கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். துல்லியமான முறையில் உங்களுக்கான ஆலோசனைகள் உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.